இறையேசுவில் பிரியமுள்ள அன்பர்களே, மீண்டுமா இந்த ஆராதனைக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். வல்லமையான நற்கருணை ஆண்டவர் நம்மை தொடுவாராக. காலை வேளையிலே உங்களை அபிஷேகத்துக்கு உள்ளாக்க இந்த ஆராதனை ஒப்புக் கொடுங்க. அப்பா எங்களை தொடுங்க, எங்களை ஆசீர்வதிங்க ராஜா என்று கேளுங்க. ஆண்டவருடைய கிருபையிலே நாம் சாட்சியமாய் வாழ்வோம். கண்டிப்பா இந்த திங்கட்கிழமை நீங்க என்னவெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ ஒவ்வொன்றும் உங்கள் பாதத்தில் வைங்க. பள்ளிக்கு போறவங்க, கல்லூரிக்கு போறவங்க, வேலைக்கு போறவங்க, உங்கள் திட்டங்களை எல்லாம் அவரிடம் அர்ப்பணியுங்கள். அபிஷேகமாய் இந்த வாரம் முழுவதும் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். அப்பா நன்றி என்று சொல்வோம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன் என்று சொல்லுகிற வேளையில இந்த நாளில அன்பர்களை தேவையற்ற பற்றுகளிலிருந்து நாம் விடுதலை அடையணும். வாழ்க்கையில பல நேரங்களில் தேவையற்றவைகளை நாம் பிடித்துக் கொள்கிறோம். அதனால் நாம் வாழ்க்கையில எதை அடைய வேண்டுமோ அதை அடைய முடியல. பல வேளைகளில நமக்கு தடை எதுவென்றால் நாம தான் இருப்பது. நாம் தேவையற்றவைகளை இறுக பிடித்துக் கொள்வதால் தேவை உள்ள இறைவனிடம் நாம் விலகி கொண்டிருக்கிறோம். அவர்கிட்ட விலகி போறதால் என்ன ஆகிறது என்றால் ஆசீர்வாதங்களை இழந்து கொண்டிருக்கிறோம். நமக்கிட்ட இருக்கிறது இல்லாமல் போகிறது. கஷ்டப்பட்டு உழைப்பதும் கையில் தங்காம போகிறது. உடல்நிலை அவ்வப்போது சீராக இருப்பதில்லை, மாறிக்கொண்டே இருக்கிறது. காரணம் என்னவென்றால் தேவையற்றவைகளை நாம் கலைக்கிற பொழுது இந்த இறைவன் நமதாய் மாறுவார், இந்த அபிஷேகம் நமதாய் மாறும் என்பதுதான் செய்தி. இன்றைக்கு நற்செய்தி பாருங்க. மத்தேயு நற்செய்தி 8வது அதிகாரம் 12-22 வரை உள்ள இன்றைக்கு திங்கட்கிழமை நற்செய்தியை வீட்டுல இருந்த பைபிள் எடுத்து வாசிச்சு பாருங்க. ஆண்டவர் கொஞ்சம் காட்டமாக இருப்பது போல்தான் தோன்றும். இரண்டு பேர் வருகிறார்கள், இரண்டு பேரையுமே அவர் நிராகரிக்கிறார். எதற்காக வரார்கள் என்றால் அவரை பின்தொடர்வதற்காக வருகிறார்கள். நான் இங்கே இருக்கிறேன் என்று கேட்கிறார். உன்னை பின்தொடர விரும்புகிறேன் என்கிறார். நரிகளுக்கு பதுங்கு கூடுகளும் உண்டு, வானத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, ஆனால் மானிட மகனுக்கோ தலை சாய்க்கவும் இடமில்லை என்று சொல்லுகிறார். எனவே மற்றொருவர் வருகிறார், ஐயா உன்னை பின்பற்றுகிறேன், ஆனால் நான் என் தந்தையை அடக்கம் செய்துவிட்டு அனுமதித்தா? இயேசு அதுக்கு அனுமதி தராது போல் தெரிகிறது. என்னவென்றால் பற்று, தேவையற்ற பற்றுகள் இல்லை இன்றைக்கு மனிதர்களாக நம்ம இருக்கிறோம். அதைதான் ஆண்டவர் சொல்கிறார், என்னை பின்பற்று, இறந்தோரை பற்றி கவலைப்பட வேண்டாம். இன்றைக்கு வாழ்க்கையில நம்ம எதெல்லாம் பிடிச்சிட்டு இருக்கிறோமோ அதெல்லாம் இறந்து போன சமம் தான். அர்த்தம் என்னவென்றால் அது நமக்கு ஒன்றுக்கும் பயன்படாது, அது நம்ம வாழ்க்கையில் உயரத்துக்கு உதவாது, நம் வாழ்க்கையிலே வளர்ச்சி அடைவதற்கு அது தடையா இருக்கும். எனவே அன்பர்களே, தேவையற்றவிலிருந்து நாம் விடுபடணும். இன்றைக்கு பணம் சில பேருக்கு ஒரு பெரிய பற்றாக இருக்கிறது. பணத்தை இறுகி பிடித்துவது வாழ்க்கையாக இருக்கிறோம். ஒரு நாள் செத்து போயிடுவோம், அந்த பணம் யார் யூஸ் பண்ண போறான்னு தெரியாது. எனவே இன்றைக்கு எதுக்கு தேவை என்பதை ஆண்டவரை புரிஞ்சுக்கணும். சில பேருக்கு பொருட்கள் மீது அதிக பற்றாக இருக்கும், ஆனாலும் அன்பர்கள் அது நிரந்தரமற்றது. இன்றைக்கு நீ எதை வைத்திருக்கிறாயோ அது நாளைக்கு உனது இல்லாமல் மாறிவிடும். சிலருக்கு உறவுகள் மீது பற்று, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். எனவே எது உன் பற்றாக இருக்க வேண்டும் என்பதை நீதான் தீர்மானிக்கணும். அதுதான் இந்த ஆராதனை. அதுதான் இன்றைக்கு நற்செய்தி சொல்கிறது. ஆண்டவர் காட்டமாக பேசுவது போல் தெரிகிறது, ஆனால் அவர் வாழ்வியல் பாடத்தை இன்றைக்கு கற்றுத் தருகிறார். நம்ம வாழ்க்கையில நம்ம யோசிச்சு பார்ப்போம், நம்ம எதையெல்லாம் தேவையில்லாத செயல்பாடுகளை நம்ம அதிகமா அக்கறை கொண்டிருக்கிறோம், நேரத்தை செலவிடுறோம். அதையெல்லாம் நான் இன்றைக்கு களைவேன் அப்பா, என்ன ஆசீர்வதிங்க கேளுங்க. இந்த நாள் இனிய நாள். எதையெல்லாம் தேவையற்றவை இல்லை நீ வச்சிருக்கிறீங்க, உங்களுக்கு பிடிக்கல, ஆனா அதுல அதிகமா நேரத்தை செலுத்துறீங்களா? அவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே இதுல இருந்து நான் வெளியில வரணும், அந்த மனநிலையை கொடுங்க. ஆண்டவரே நான் உன்பால் ஈர்க்கப்படணும், அந்த ஞானத்தை அந்த ஆசீர்வாதத்தை கொடுங்க அப்பான்னு கேளுங்க. இந்த நாள் இனிய நாளா இருக்கும். தேவையற்றவைகளை களைய வேண்டுமா? செபி, ஆசீர்வாதத்தை காண்பாய். அப்பா நன்றி, வல்லவரே நன்றி, நாளுக்கு நன்றி செலுத்துகிறேன். ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா உங்கள் பாதத்தில் வைக்கிறேன். கமெண்ட்ல என்னவெல்லாம் விண்ணப்பங்களை வைக்கிறார்களோ உங்கள் பாதத்தில் வைக்கிறேன். அப்பா நீங்க தொடுங்க ஆண்டவர், நீங்க ஆசீர்வதிங்க. திங்கட்கிழமையில வல்லமையான இறைக்கிருபையில பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் வாழ்வார்கள். ஆண்டவர் இயேசு சாமி உங்கள் பெயரில அபிஷேகமாய் இருப்பார்கள். என்னவெல்லாம் விண்ணப்பங்களை அனுப்பினார்களோ உங்க மேல உள்ள நம்பிக்கையில, உங்கள் மேல உள்ள விசுவாசத்துல வல்லமையான இறைவன் ஆசீர்வாதமாக உங்கள் வாழ்க்கையை மாற்றுவாராக. இறை கிருபையை பெற்றுக் கொள்வீர்களாக. ஆண்டவர் இயேசு சாமியின் பெயரில அபிஷேகமாய் வாழ்வீர்கள். எனவே உங்கள் தேவைகளை எல்லாம் அவர் நிறைவேற்றுகிறார். நாள் முழுவதும் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். ஆண்டவர் இயேசு சாமியின் பெயரிலே உறுதியாய் இருங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையை வென்றெடுக்கும்படியான அபிஷேகத்தை உங்கள் மீது பொழிந்து கொண்டிருக்கிறார். வல்லமையான இறைவன் உங்களை தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இறைவன் மீது பற்று கொண்டு அபிஷேகமாய் வாழ இறைவன் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் விடியற் காலை 3 மணிக்கு இந்த ஆராதனை வழங்கி கொண்டிருக்கிறேன். யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. உங்கள் விண்ணப்பங்களை கமெண்ட்ல அனுப்புங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக என்னுடைய ஆராதனையில, என்னுடைய ஜெபத்துல, என்னுடைய திருப்பலியில உங்களுக்காக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். God bless you. Take care. Have a nice day.